அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி திங்கள் கிழமை ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் ரோகிணி இரவு ஒன்பது மணி எட்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் விருத்தி மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு துருவம். கரணம் பாலவம் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமர்த யோகம் இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கணம் பூசம் ஒன்று, சூரியன் பூசம் ஒன்று, சந்திரன் ரோகிணி ரெண்டு, செவ்வாய் பூரம் நான்கு, புதன் ஆயில்யம் ரெண்டு, குரு திருவாதிரை மூன்று, சுக்கிரன் மிருகசீரிஷம் ஒன்று, சனி உத்திரட்டாதி ரெண்டு, ராகு பூரட்டாதி ரெண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி கேட்டை ஒன்று. சந்திரன் சுக்கிரன் ரிஷபம், குரு மிதுனம், லக்கணம் சூரியன் புதன் கடகம், செவ்வாய் கேது புனர்பூசம், செவ்வாய் கேது சிம்மம், மாந்தி விருச்சிகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.